தம்பி, நமக்கு நம்ம அக்கா கல்யாணம் ரொம்ப முக்கியம். நீ பாட்டுக்கு எதையும் அவசரப்பட்டு சொல்லிடாத. எல்லாம் பார்த்து நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துப்போம், சரியா?
சரிக்கா. இருந்தாலும் அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியலையேக்கா. ஃபோன் வேற நாட் ரீச்சபிள்னு வருது.
ஒன்றும் ஆகாது தம்பி. நமக்கு அக்காவும் முக்கியம், பெரியம்மா பெரியப்பாவும் முக்கியம், எல்லாரும் நமக்கு முக்கியம். சரியா? வா, நீ எப்பவும் சிரிச்ச மாதிரியே முகத்தை வச்சுக்க, டென்ஷனை காட்டாத.
பூ மாதிரி குரல் மாதிரி இருக்கு. சரிக்கா, நான் எங்க அப்பா அம்மா எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். நீ அக்காளை பாத்துக்க.
சரி தம்பி.
பூமாரி.
என்ன, நீ இங்கே வந்துட்டியா? உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லணும் என்ன ஃபாலோ பண்ணி வராதீங்க வராதீங்கன்னுட்டு. ஏன் இப்படி என்ன ஃபாலோ பண்ணி நான் போற இடம்லாம் வாரிய?
பூமாரி, நான் ஒன்றும் உன்னை ஃபாலோ பண்ணி வரல. நான் எங்க கல்யாண வீட்டுக்கு கேட்டரிங் சர்வீஸ்க்காக வந்திருக்கேன். ஆமா, நீ இங்க எங்க?
அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
பூமாரி, ஏய், என்னடா யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே, சும்மா தெரிஞ்ச பிள்ளை மாதிரி இருந்து பார்த்தா வேற யாரோ. ஆ, வேற யாரோவா? சரி, வந்த வேலையை பார்த்துட்டு போடா. சும்மா வந்து நின்றுட்டு வார பொண்ணுங்களெல்லாம் உஷார் பண்ணதுக்கு. சரி, நான் வேலையை பார்ப்போம்.
ஆமா, எங்க அத்தானையும் அக்காளையும் காணவே இல்லை. என்ன நடக்கும்னே தெரியலையே. இந்த பூமாரி குட்டியும் காணல. எம்மா எம்மா, எப்பம்மா அக்காளுக்கு கல்யாணம் நடக்கும்? ஏம்மா இங்கேயே ஒரு மாதிரி இருக்குது? ஒரு ஆள் எல்லாம் ஒரு சைஸா நடக்காம என்ன தலைமை பேசிட்டு இருக்காவ? வாய மூடிட்டு நில்லுட்டி. ஐ பெரியப்பா, பெரியப்பா, ஏன் மூஞ்சி ஒரு சைஸா இருக்கும்? காலையில காப்பி ஒண்ணும் குடிச்ச இல்லையோ? ஏத்தா, என்னத்தான் நடக்குது? ஆமா, அக்கா எங்க?
நான் வாராம்மா.
ஏக்கா, என்னக்கா பிரச்சனை? உன்னை காணவே முடியல. ஆ, சொந்த பந்தங்களெல்லாம் நீ எங்கன்னு தான் கேட்காவ. நான் என்னன்னு சொல்லதுக்கு? அப்படியா லட்சுமி? என்னக்கா, ஏன் அப்படி ரெண்டும் ஒரு மாதிரி இருக்கிறியா? ஆ, ஒரு உற்சாகமே இல்லாம இருக்கிறீங்களக்கா, என்னக்கா பிரச்சனை?
லே செல்லக்குட்டி, போய் அக்காள்கிட்ட போய் இருமனே.
ஏன் பெரியப்பா, நான் நீங்க பேசுறதை கேட்டுருவேன்னா என்ன விரட்டி விடுறியா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, அக்கா தனியா இருக்கா, போ.
சரி பெரியப்பா. லட்சுமி, என்னத்த சொல்லனே தெரியல லட்சுமி. எங்க பிள்ளை கல்யாணம் நடக்குமா நடக்காதானே தெரியல லட்சுமி. ஏன்க்கா, ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கா? எங்க பொண்ணு கல்யாணம் நடக்கணும்னா 15 லட்சம் ரூபா உடனே வேணுமா லட்சுமி? நான் எங்க போவேன்? 15 லட்சம் ரூபாய் இருந்தாதான் தாலியை கட்டு வரா மாப்பிள. நான் என்ன செய்ய லட்சுமி?
லட்சுமி, எனக்கு வந்த நிலைமைய பாத்தியா லட்சுமி? நான் என்ன பண்ண போறேனே தெரியல லட்சுமி.
ஏக்கா, நான் வேணும்னா மாப்பிள்ளை வீட்டுல பேசி பார்க்கட்டா?
எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா பொண்ணு வீட்டுக்காரவிய கல்யாணத்துக்கு முன்னாடி 15 லட்சம் ரூபாயும் வேணும்னு சொல்லிட்டாவம்மா.
நீங்க நம்ம வீட்டு பத்திரத்தை அந்த பெலிக்ஸ் கிட்ட கொடுத்தீங்களா, அது என்னாச்சு?
அவன் பொங்கலுக்கு முன்னாலேயே தந்துருவேன்னு சொன்னான். ஆனா அவன் இன்னைக்கு நான் காலையில தேடி போறேன், மதுரைக்கு போயிட்டானான். எப்ப வருவான்னு ஒன்னும் இல்ல, தெரியவே இல்ல.
இப்ப என்னதான் செய்ய போறோம்? பிள்ளை கல்யாணம் மட்டும் நடக்கலன்னா நான் தூக்குல தொங்கிடுவேன். அடுத்து என்ன பார்க்கவே முடியாது. அக்கா, என்ன நீ பேசிட்டு இருக்கா?
கொஞ்சம் இரு, நம்ம மாப்பிள்ளை வீட்டுல பேசி பாப்போம்.
ஒருத்தட்டையும் ஒன்றும் பேசாண்டா, நடக்குது போல நடக்கட்டு.
ஏத்தா, எதுக்கு நம்ம ஒரு வாட்டி மாப்பிள்ளை வீட்டுல ஒருக்கா போய் பேசி பார்த்துருவோம், சரியா? பதறி அடிச்சிட்டு இருக்காண்டாம் பத்தியலா.
சரிம்மா வா. எவ்வளவு சந்தோஷமா நான் இருக்க வேண்டிய தருணம். ஆனா நம்ம அம்மா ஏன் தான் இப்படி என் வாழ்க்கையில விளையாடவனே தெரியல. என்ன இருந்தாலும் எனக்கு சுபாஷினி தான் மனைவியா வரணும். எந்த சிச்சுவேஷன்லயும் நான் அவளை கல்யாணம் பண்ணாம விடக்கூடாது. இப்ப அம்மா ஏதாவது நம்மள்ட்ட மிரட்டுனா நம்ம என்ன மாதிரி முடிவெடுக்கணும்? எப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்தாலும் சுபாஷினியை நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொல்லணும். அப்ப என்ன செய்திருவான்னு பார்ப்போம். பாவம், என்னைய நம்பி ஒரு பொண்ணு வரப்போகுது. அந்த பொண்ணு வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனைகளா? என்னது இது? கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்குமா, இல்ல நம்ம வீட்டுலதான் இப்படி இருக்கா? உள்ள வரலாமா மாப்பிள? அடடே, இத வேற நீங்க கேட்கணுமா மாமா? உள்ள வாங்க. சகுந்தலா, உள்ள வா.
வணக்கம் மாப்பிள்ள.
ஐயோ அத்தை, என்ன அத்தை நீங்க வணக்கம்லாம் சொல்லிக்கிட்டு? ஆமா, இவங்க அது என் பொண்டாட்டிக்க தங்கச்சி லட்சுமி. ஓ, சின்ன மாமியா? சரி சரி. என்ன விஷயம் மாமா, திடீர்னு ரூமுக்கு வந்திருக்கீங்க? மாப்பிள, உங்க காலை பிடிச்சு கும்பிடியே மாப்பிள, என் மகளை நீங்க கைவிட்டுறாதீங்க. ஐயோ மாமா, என்ன இது? என்ன மாமா நீங்க என் கால்ல எல்லாம் விழுந்துகிட்டு? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷன், இப்படி எல்லாம் செய்யலாமா? என்ன மாமா பிரச்சனை உங்களுக்கு? வாங்க இங்க உட்காருங்க. அதெல்லாம் இருக்கட்டும் மருமகனே, என் பிள்ளைக்கு வாழ்க்கை வாழ்வா சாவான்னு ஒரு கேள்விக்குறியில தொங்கிட்டு இருக்கு. நான் என்ன செய்ய ஏது செய்யணும்னா என்னன்னு எனக்கு முடிவே தெரியல மாப்பிள்ள. ஏன் மாமா திடீர்னு இப்படி காலையில வந்துட்டு என் கால்ல எல்லாம் விழுறிய? என்ன பிரச்சனை? நல்லா தானே கல்யாணம் நடக்க போகுது, அப்புறம் ஏன்?
மருமோனே, பேசினபடி உங்களுக்கு தொகை தரணும் பத்தியலா? அது ஏற்கனவே நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தந்து முடிச்சிருக்கணும். எங்க கிட்ட இருந்து நிலம் வாங்கினவன் எங்களுக்கு இன்னா தாரேன் அண்ணா தாரேன்னு இழுத்து அடிச்சிட்டான் பார்த்துடுங்க. நிலத்தையும் நாங்க எழுதி கொடுத்துட்டோம். பணத்தை ஒரு வாரத்துல தாரேன்னு போன வாரமே சொன்னோம். நாங்க இந்த போன ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே நடையா நடந்து அவனை பார்க்க போயிருந்தோம். கடைசியில நேத்து தாரேன்னு சொல்லி இன்னைக்கு காலையில இப்பவும் நாங்க அங்க போயிட்டு தான் வாரோம். ஆனா அவன் மதுரைக்கு போயிருக்கானா, ஏதோ அவசர வேலையா வந்து தருவா போல இருக்கு. அந்த பணம் வந்ததும் அப்படியே உடனே நாங்க தந்துரியோம் மாப்பிள்ள. என் பிள்ளைக்கு கழுத்துல மட்டும் நீங்க தாலியை கட்டிருங்க.
ஐயோ அத்தை, பணம் ஒரு விஷயமே இல்ல. சுபாஷினி எனக்கு பிடிச்சிருக்கு, அவளை நான் பிடிச்சுதான் கல்யாணம் பண்ண போறேன். எனக்கு நீங்க வரதட்சணை தரணும்னுட்டு நான் கேட்கவே இல்லையே.
இருந்தாலும் நாங்க எல்லாத்துக்கும் சம்மதிச்சு தானே மாப்பிள்ளை இந்த அளவுக்கு கல்யாணமே நடக்கிறதுக்கு வந்திருக்கு. கடைசி நேரத்துல நாங்க உங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிப்போச்சே.
மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, எங்க அம்மா ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாவளோ?
மாமா, உங்களை தான் நான் கேக்குறேன். அங்க போய் அத்தைய பார்த்துட்டு இருக்கீங்க. சேச்சே, அவ எதுவுமே கேட்கல. நாங்க சொன்ன வாக்க காப்பாத்தணும் இல்லையா மருமோனே, அதனாலதான் இவ்வளவு தூரம் ஓடி வந்தோம். ஒன்ன நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க மாமா. சுபாஷினி கழுத்துல நான் இன்னைக்கு கல்யாணம் பண்ணி இன்னைக்கு அவ என் பொண்டாட்டி ஆக போறா. ஆனா நீங்க ஏன் பதட்டப்படுறீங்க? நான் இருக்கேன்ல, நான் கவனிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். சொன்னபடி இன்னைக்கு கல்யாணம் எவ்வளவு ஜாம் ஜாம்னு நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
பாத்தியலா, எவ்வளவு நல்ல மருமகனா உங்களுக்கு கிடைச்சிருக்காவ. நீங்க என்னடானாக்கி உயிரை மாச்சிக்க போறேன் அப்படி இப்படின்னு பேசிட்டிய.
என்ன மாமா இது? இல்ல மாப்பிள்ள, அது ஒரு மாதிரி ஆயிட்டு மாப்பிள்ள. இப்ப சந்தோஷம், இப்ப தைரியமா இருக்கேன் மாப்பிள்ள, ஒரு குழப்பம் இல்ல, தைரியமா இருக்கேன். வா சகுந்தலா, வா, நம்ம போய் கல்யாண வேலையெல்லாம் வந்தந்தால கிடக்கு. வந்தவி யாரையும் வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடல. எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாவ? வா போய் நிப்போம். மருமோனே. ஐயோ மாமா, கவலையே படாதீங்க. என்ன நடந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் சுபாஷினி என் பொண்டாட்டி. சுபாஷினி கழுத்துல நான் கல்யாணம் பண்ண போறது உறுதி. நம்புங்க மாமா, தைரியமா போங்க. ரொம்ப நன்றி மருமோனே. என்ன குழப்பத்துல இருந்துட்டேன், என்ன காரியம் பண்ண பார்த்தேன். நல்ல காலம், ஒரு கல்யாணம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்த பிறகு மனசெல்லாம் மாத்தவே கூடாது. அதனால பாதிக்கப்பட போறது அந்த பொண்ணு வாழ்க்கை மட்டும் இல்ல, அவங்க குடும்பமும் தான். அம்மா தானே, அம்மையை சமாளிச்சுக்கிடலாம். யார் அது கதவு போட்டு இப்படி தட்டுறது? உள்ள வாங்க, கதவு திறந்துதான் இருக்கு. மக்களே, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தான் நீ என் மகன். அடுத்தது நீ இன்னொரு பிள்ளைக்கு மாப்பிள்ளை, ஒரு பொறுப்புள்ள குடும்ப தலைவனா இருக்க போற. அப்பா, கல்யாணம் தான் எப்படி நடக்க போகுதுன்னே தெரியல. பொண்ணு வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்து என் காலில் விழுந்து அழுறாங்கப்பா. நான் என்ன பண்ணட்டும்? என்னப்பா சொல்ற? பொண்ணு வீட்டில் உள்ளவங்க வந்து உன் காலில் வந்து விழுந்து அழுதாங்களா? ஆமாப்பா, சுபாஷினிக்கு அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. வந்துட்டு என் பொண்ணை கைவிட்டுறாதீங்க, பணம் ஏற்பாடு பண்ணியிருந்தேன், ஆனால் கிடைக்க தாமதம் ஆயிற்று, அந்த பணத்தின் பெயரை சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடாதுங்க மாப்பிள்ளைன்னு சொல்லாவப்பா. சரி, நீ என்ன முடிவெடுத்திருக்க? என்னப்பா செய்ய, நான் சுபாஷினி கல்யாணம் பண்றதுன்னு முடிவு பண்ணிருக்கேன்ப்பா. நல்ல ஐடியா மக்களே, நானும் அதைத்தான் சொல்ல வந்தேன்.
சபாஷ், இதத்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். எப்படி ஒய்யார கொண்டையா, தாளம் பூவா, உள்ளே கிண்டி பார்த்தா ஈரம் பியானுமா.
அம்மா, என்னம்மா, என்னதான் உங்க பிரச்சனை?
அப்படி கேளுடா என் சிங்கக்குட்டி.
கனகா, விளையாடுற நேரமா இது?
உன்னை வர சொல்லிட்டவ மணமேடையில, ஆனா நீ போகக்கூடாது.
என்னம்மா நீங்க? நான் போவேன்.
போயிருவியோ? நானா அவளா?
என்னம்மா நீங்க எனக்கு ரெண்டு பேரும் தாம்மா முக்கியம்.
10 மாசம் பெத்து 25 வருஷம் வளர்த்த நான் முக்கியம் இல்ல உனக்கு? 10 10 நாள் பழக்கத்துல வந்த எவளோ ஒருத்தி உனக்கு முக்கியமா போயிட்டா இல்லையா?
ஏம்மா, ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறது பாவம்மா.
நானும் ஒரு பொண்ணுதான்.
அம்மா, அவங்க வந்து என் காலில் விழுந்து என்கிட்ட அழுறாங்கம்மா. பணம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நாளைக்கெல்லாம் கிடைச்சிருமா. அந்த பணத்தின் பேரை சொல்லி நீங்க இப்படியெல்லாம் பண்ணாதுங்கம்மா. எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு.
அருவருப்பா இருக்குவா? இல்லை, நான் உனக்கு வேண்டிதான் பேசிட்டு இருக்கேன்.
இத்தனை ஆட்களை கூப்பிட்டு பத்திரிக்கையெல்லாம் வச்சு, ஏம்மா அங்க சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு, இங்க வந்து பொண்ணு ரெடியா இருக்கா. பொண்ணுக்கு வீட்டுல உள்ளவி எல்லாரும் இருக்காவ, ஊர் மக்கள் எல்லாம் இருக்காவ. இந்த நேரத்துல இப்ப நான் என்னதான் செய்யணும்? உங்க பேச்சு கேட்டுட்டு உங்க பின்னாடி வரணுமா? சொல்லுங்கம்மா, நான் செய்யறேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன்.
ஆமா, கிளம்பு. உன் பெட்டி படுக்கை எல்லாம் எடுத்துட்டு கிளம்பு, வீட்டுக்கு போவோம்.
நீங்க வேணா போங்கம்மா, என்னால முடியாது. நான் சுபாஷினியை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு தான் வரப்போறேன்.
அப்படி நீ அவளை கல்யாணம் பண்ணா இந்த ஃபேன்ல நான் தூக்கு போட்டு தொங்கி செத்து கிடப்பேன்.
அம்மா. லே மோனே, எதுக்கெல்லாம் நீ கவலைப்பட்டுட்டு இருக்கா? அப்ப நான் சொல்லேன், வா அந்த பொண்ணு கழுத்துல போய் தாலியை கட்டு. இவ எல்லாம் இருந்தது போதும், அவ கொழுப்படுத்து போறானா போட்டு. வா மோனே, பாவம் அந்த பொண்ணு அந்த குடும்பம் எல்லாமே. நீ தாலி கட்டலன்னா தூக்கல தொங்கிருவாவ. உன் அம்மையா அந்த குடும்பமானு பாரு.
ஏய், நான் பொய் சொல்லல. இங்க பாரு, நான் உண்மையிலேயே செத்து போயிருவேன்.
அப்பா, இவ்வளவு வளர்ந்துட்டல்லப்பா, நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, புத்திசாலித்தனமா யோசிச்சிக்க. உன் வாழ்க்கை உன் கையில. யோசிக்கப்பா, எல்லாரையும் யோசிக்க. சரிப்பா.
லே, நான் உன் அம்மா.
நீங்க என் அம்மா இல்லம்மா, கொடுமைக்கார மாமியாரு. உங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு குடும்பத்தை காவு கொடுக்க என்னால முடியாது. போங்கம்மா, இந்த கல்யாணம் நடந்தே தீரும். அப்படி சொல்லுடா என் ராஜா. இங்க பாரு, நம்ம வாழ்ந்தாச்சு, நம்ம பிள்ளைகளை நல்லபடியா வாழ விடு. எதுக்கு நீ இப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்க? உனக்கு 15 லட்சமா வேணும்? எத்தனை 15 லட்சம் வேணும்? நான் தாரேன். வாரியனா நல்ல மனசோட பிள்ளைக்கு அச்சதையை தூவி வாழ்த்து, இல்லைன்னா இங்கேயே கெட. நீ செத்தா போடி, வந்தா இவா. சின்ன பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணிட்டு போவேன், செத்து போவாளாம் செத்து.
எனக்கு வர ஆத்திரத்துல.
ஏக்கா, இதான் அந்த கல்யாண மண்டபம். Come on come on.
எங்க அவ, எங்க அவ? ஏட்டி, எங்க வா எங்க வான்னு சொன்னா அடிச்சு விரட்டிடுவா வட்டி. கல்யாண மண்டபத்துக்குள்ள போகணும்னா ஒரு இது வேண்டாமா? ஆமா, இப்படி பட்டி கேட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு உள்ள போனா உள்ள விடுவாவளா? ஏக்கா, அதுக்குன்னு நேரமா இருக்கும் நம்மளுக்கு சீலை மாத்தறதுக்கு. முதல்ல கல்யாண மண்டபத்துக்குள்ள போவோம். அங்க டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சேலையை மாத்திக்கிடலாம். வாருங்கக்கா உள்ள. Come on search. ஏட்டி, ஓடி வா முக்காடு. எப்பாடா, வந்து சேர்ந்துட்டோம். ஆமா வள்ளி, இது உண்மையிலேயே பூமாரின்னு சொன்ன கல்யாண வீடு தானா?
ஆமாக்கா, ஏன் சந்தேகம்?
இல்ல, நம்மள வர சொல்லிட்டு போலீஸ்ல போட்டு கொடுத்துடக்கூடாது பத்தியா, அதான் கேட்டேன்.
ஆமா, உன் புத்தி ஒன்ன விட்டு போகுமா? அண்ணா பூ மாதிரியே வந்தாச்சு.
கரெக்டான நேரத்துல வந்துட்டியே, வாருங்க, உள்ள போவோம். நான் வந்துட்டேன் மக்கா. யாம் இருக்க பயமேன்? ஐயோ, நீங்களும் இருக்கிறீங்களா? நீங்க இருந்தா பயமா தானே இருக்கும். உள்ள வாருங்க அத்தை, வாய மூடிட்டு. Come on, follow me. மாப்பிள, என்ன மக்கா பாத்துட்டு நிக்க? உட்காரு. ஆ, நெட்டவள்ளி, நீங்க எப்ப வந்தீங்க?
ஏக்கா, எல்லாம் ஒரு காரணமா தான் வந்திருக்கோம், கம்முன்னு கிடைங்க.
யார் லட்சுமி அவியெல்லாம்? மாறு வேஷத்துல வந்திருக்க போலீஸ்காரவியலா? இல்லக்கா, என் ஊருக்காரவிய. எல்லாரும் எனக்கு உயிர் தோழியலு. டி, போலீஸ கூட்டிட்டு வந்தா நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை நாசமாயி போகும் டி பிறவு. ஆச்சா, அவங்க அப்படியெல்லாம் செய்ய மாட்டாவ. பொறுத்திருந்து பாப்போம்.
இன்னும் என்ன பொண்ணு வராம இருக்கும்? பொண்ணு அழைச்சிட்டு வாருங்க.
என் வள்ளி, பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு பத்தியா?
ஆமாக்கா, இந்த பிள்ளைய கிட்டக்கா 15 லட்சம் வேணும்னு கேட்டுச்சு அந்த பொம்பளை.
ஆனா 15 லட்சம் ஒண்ணு ரெண்டு பைசாயா? என்ன பொம்பளைகளுமா நம்ம வீட்டுள்ள இருக்குது. கோஷ்டியெல்லாம் கூப்பிடு, மேல ஏறி நிப்போம். அப்புறம் பொண்ணு வீட்டுல ஒருத்தர் இல்லைன்னு நினைப்பாவ.
ஏம்மா, எல்லாரும் ஓடி வாருங்கம்மா, உங்களை எல்லாம் கூப்பிடணுமா வெத்தலை பாக்கு வச்சு? ஏன் நீ டென்ஷனா இருக்கா சுபாஷினி?
இல்ல, அது சும்மாதான்.
பயப்படாத.
அக்கா, உன்னை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து நில்லு.
மவனே, கட்டுறா தாலிய.
நிறுத்துங்க.
என்ன நிறுத்தாண்டா, தாலிய கட்டு மோனே.
கல்யாணத்தை நிறுத்துங்க. எக்கா, நீங்களா? யார் நீ? உன்னை நான் இதுக்கு முன்னால பார்த்ததே இல்லையே. ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும்க்கா. நீங்க ஸ்னேகா தானே? பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம். ஆமா, இவிய அவிய இல்ல. பத்துக்குள்ளே நம்பர் ஒன்னு சொல்லு, என் நெஞ்சுக்குள்ளே யாருன்னு சொல்வேன். ஏய், நிறுத்துங்கட்டி. யாருட்டி நீங்க எல்லாம்? எக்கா, என்னைய யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க இந்த படத்துல எல்லாம் நடிச்ச ஸ்னேகா அக்கா தானே? என்ன அழகா இருக்கவ கண்டியா நேர்ல பாக்கும்போது? என்ன ஸ்டைலு, என்ன கலரு! எத்தே, இவியதான் மாப்பிள்ளைக்கு அம்மை. மாப்பிள்ளைக்கு அம்மையா? 15 லட்சம் தந்தாதான் என் பையன் அந்த பொண்ணு கழுத்துல தாலிய கட்டுவான். இந்தா எடுத்துட்டா போச்சு. 15 லட்சம் கொண்டு வந்துட்டியலா? அப்ப கல்யாணம் நடக்கட்டு. மோனே, தாலிய கட்டல. இரு, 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 அவ கொண்டு வரட்டும், அவ எடுக்க போயிருக்கா, கொஞ்சம் இரு. எத்தே, என்னருங்க 15 லட்சம் உங்களுக்குனே நாங்க தயார் பண்ணது. எப்பா, என்ன கணங்கணக்குவு, 15 லட்சம். சரி, இப்ப கல்யாணத்துல 15 லட்சம் வந்துட்டு.
கெட்டு மேளம், கெட்டு மேளம், கெட்டு மேளம்.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு சூப்பர் சாப்பாடு கிடைக்க போகுது பூமாரிக்கு தயவுல. லே விஜய், உள்ள அப்படி என்னதான் வச்சியா? 15 லட்சம் கொண்டா வந்து கொடுத்திய? 15 லட்சம் கல்லு கிடக்குட்டி, கல்லு. அது என்ன, 15 லட்சம் தானே கேட்டாவ? 15 லட்சம் ரூபான்னு கேட்டாவளா? அதான் 15 லட்சம் கல்ல புரக்கி கொடுத்திருக்கோம். மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணுச்சுனாக்கி அடுத்தது கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து வச்சுட்டு தான் வந்திருக்கோம். இந்த அம்மையை தூக்கி உள்ள போட்டுடலாம். இது வந்திருக்க எங்களை எல்லாத்தையும் முதல்ல பந்தியில கொண்டு இருத்துட்டு, வயிறு என்ன மாதிரி பசிக்கும் தெரியுமா? வாங்க வாங்க.